Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த கடன் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கறது நம்மளால பார்க்க முடியுது. தொடர்ந்து கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. சின்னதா ஒரு கடன் வாங்கி அதை தொடர்ந்து அதை கட்ட முடியாம திரும்ப திரும்ப நிறைய இடங்கள்ல கடன் வாங்குறது. இந்த கடனுக்கான ஜாதக அமைப்பு அப்படின்றது என்ன, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
இன்றைக்கி கூட ஏதோ ஒரு மீடியாவில், சோசியல் மீடியாவில் பார்க்குறப்ப ஏதோ ஒரு பிரபலமான நம்ம தமிழ் நடிகர், ஒரு ஹீரோ, அவர் என்ன போட்டிருக்காருன்னா, எங்களுக்கும் இஎம்ஐ இல்லாமல் இல்லை, எங்களுக்கும் இஎம்ஐ இருக்குது, நீங்கள் 100 ரூபா 150 ரூபா சம்பளம் வாங்கினா 200 ரூபாய்க்கு வாழ்க்கை இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறார். அப்போ 1.5 கோடி ரூபா சம்பளம் வாங்கினா 2 கோடி ரூபாய்க்கு கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறார். தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அவர் சொன்னார். அப்போ எல்லாருமே வந்து இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, 1 கோடி ரூபா வருமானம் வாங்கினா 2 கோடி ரூபாய்க்கு செலவு இருக்குன்னா, இந்த 1 கோடி ரூபா வருமானம் வாங்குறோன்ற மைண்ட் செட் வந்ததுனால தானே 2 கோடி ரூபா செலவு பண்ணுறோம். நம்ம தானே 20,000 ரூபா குடும்பம் நடத்தணுன்ற மைண்ட் செட் இருந்தால் எவ்வளோ வருமானம் வந்தாலும் நம்மளுடைய மைண்ட் செட்டை மாற்றாமல் வச்சுருந்தா எங்கள் பிரச்சனை இல்லை. இது வந்து சரி, அது நம்மளே நினச்சி செஞ்சால் கூட ஜாதகம் விடாது இல்லைங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது நம்ம வரவுக்கு மீறி எதையாச்சும் ஒன்று செஞ்சுட்டு அதை டேலி பண்ணுறதுக்காக வேற ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை வாங்கி போட்டு அதை சரி செய்கிறது, இந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம யாருக்காச்சும் உதவ போய் அல்லது நம்ம ஷார்ட்கட்டில் சம்பாரிச்சிடலாம். நிறைய பேர் பார்த்தோன்னே டிவி இப்போ மொத்தமாக எப்படி சம்பாதிக்கலாம், எளிதில் சம்பாதிக்கலாம்னு யாரை பற்றி பேசினாலும் அவங்க எடுத்தோடனே ஷேருக்கு தான் போகிறாங்க. சிப்பு போடு, அதை போடு, இதை போடு, ஷார்ட் டேர்ம் போடு, அதை அந்த பங்கை வாங்கு, இந்த பங்கை வாங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ சம்பாதிக்கணும்னா ஒன்று உழைக்கணும், இல்லைன்னா கடுமையாக வேலை பார்க்கணும், தொடர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டு மக்களுக்கு இல்லை. எந்த பங்குல பணம் போட்டால் கோடீஸ்வரன் ஆகலாம். அப்போ பங்கு சந்தை நடத்துகிறவன் கடையை மூடிட்டு சொந்தக்காரங்களுக்கு அப்போ அவன் கோடீஸ்வரன் ஆகலாம், நம்மள்ட்ட ஏன் காசு வாங்கி? அப்போ அது ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா? அப்போ இப்போ வேறு எவனாச்சும் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் கொண்டு போய் காசை கொடுக்குறது, அதுதான் ஷேருங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த ஷேரை கொடுக்குறது அல்லது தெரிஞ்சவன் எவனாச்சும் பிஸ்னஸ் பண்ணுவான். எனக்கு தெரிஞ்ச நிறைய கிளைண்ட் வந்து எங்கள் மாமனார் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அத்தை பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பெரியப்பா பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதில் நான் ஃபண்டு போட்டிருக்கேன். அவர் என்ன செய்வார்னா, ஒரு லட்சத்துக்கு 4000, லட்சத்துக்கு 5000 அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு மாதம் மாதம் கொடுப்பார். அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, அதுலேயே ஆர்வத்தோடு என்ன செய்வாங்க, 10 லட்சம் 5 லட்சம் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே போடுவாங்க. போடுறப்ப அதுவும் லாக் ஆகிட்டு திருப்பி வராது, வட்டியும் வராது, வாசனம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே லாக் ஆகி பண விஷயத்தில் போய் லாக் ஆகிறதுக்கு காரணம் sevvai தான். ஒரு ஜாதகத்தில் sevvai அப்படின்ற கிரகம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மூலையில் போய் நின்றுச்சுன்னா, 4 மூலையில் எங்கே sevvai இருந்தாலும் அவங்களுக்கு கடன் தொந்தரவு வரலாம் ஒன்று. அதுக்கப்புறம் sevvai ஆட்சி பெற்றாலும் கடன் தொந்தரவு வரும். sevvai ஆட்சிக்கு 7வது ராசி, அதாவது வந்து துலாம் அல்லது ரிஷபத்தில் sevvai இருந்தால் கண்டிப்பாக வரும். அப்போ sevvai வந்து சில ரெண்டே ரெண்டு கட்டத்தில் தான் தப்பிக்கும். கும்பத்தில் இல்லைன்னா வந்து சிம்மத்தில் இருக்கணும். இந்த ரெண்டு ராசியில் இருந்தால் தான் sevvai தப்பிச்சு. மீதி எந்த ராசியில் உட்காந்தாலும் sevvai மாட்டிங்க. அதனால தான் மக்கள் எல்லாரும் கடனுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. ஏன்னா சிம்ம ராசியில் அதுக்கு வேல்யூ கிடையாது, கும்பராசியில் வேல்யூ கிடையாது. ஒருவேளை மகர ராசி எடுத்துட்டிங்கன்னா அங்கே உச்சமாகுது, கடகராசி எடுத்தீங்கன்னா நீசமாகுது. நான் சொன்ன 4 மூளை 4 மூளை கவர் பண்ணிக்கிச்சு. மேசராசி அதிபதி விருச்சிக ராசி அதிபதி, ரிஷபத்துக்கு 7ஆம் ராசி, துலாத்துக்கு 7ஆம் ராசி. அப்போ அப்படி பார்க்குறப்ப மொத்தமாக கவர் பண்ணிடுது. இப்படி கவர் பண்ணால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கடன் தொந்தரவு, இஎம்ஐ தொந்தரவு இருக்க தான் செய்யும். அப்போ இஎம்ஐ தொந்தரவு இருக்குமா, கட்ட முடியாமல் போயிருமா அப்படின்னா நான் சொன்ன 4 மூலையில் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு அதிகமாக இருக்கலாம். மீதி இருக்கவங்களுக்கு கட்ட முடியும், ஆனால் அது தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க கடன் வாங்குறதை தவிர்த்தாங்கன்னா கொஞ்சம் தப்பிக்கலாம். கடன் வாங்கினா தப்பிக்க முடியாது, கொஞ்சம் போராடிக்கிட்டே இருக்கணும். கடன் வாங்கிட்டாங்கன்னா தப்பிச்சுக்க, கொஞ்சம் மெனக்கட்டாங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஆனால் கடன் வாங்குவதை தவிர்த்துட்டாங்கன்னா இவங்க முழுசாகவே வந்து தப்பிச்சுக்கலாம். ஆனால் அந்த 4 முள்ள இருக்கிறவங்களுக்கு சும்மா இருந்தால் கூட கடன் விடாது, இது பரவாயில்ல. அடுத்து வர்றது என்னென்னா, sevvai வக்ரமோ பரிவர்த்தனையோ சந்திலேயோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களால இவங்க சும்மா இருந்தால் கூட ஃபோன் போட்டு வேணாச்சும் கையில் காசு கொடுத்துருப்போம். அப்போ அவங்களும் அப்போ sevvai வக்ரம், sevvai பரிவர்த்தனை, sevvai சந்தியில் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ இவங்கெல்லாம் காசை கொடுத்து வீணாக போகிறாங்க. இப்போ sevvai வக்ரம், sevvai பரிவர்த்தனை, sevvai விளிம்பு, இவங்கெல்லாம் வந்து பணத்தை இழக்கிறார்கள். ஆனால் இந்த பண இழப்புங்கிறது வந்து நான் ஒருவேளை ஒரு பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கியிருக்கலாம், அல்லது ஏதோ மருத்துவ சேவை தேவைக்காக கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு குடும்ப சேவை தேவைக்காக கடன் வாங்கியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ரகம். சில வந்து பிஸ்னஸ் காசை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவே காசு வாங்கி போடுவாங்களா, அந்த ஜாதத்தில் வந்து சுக்கிரனும் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருக்கும், அல்லது சுக்கிரன் இந்த உச்சம் நீசமாகவோ ஆட்சியாகவோ இருக்கும். இந்த கண்டிஷனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு பணத்தை எங்கேயாச்சும் போய் முதலீடு போட்டு அந்த பணம் கைக்கு வராமல் மாட்டிக்கிட்டு வீணாக போகிற ஜாதகம்லாம் அது. அப்போ சாதாரண ஜாதகம், சுக்கிரன் பவராகாத ஜாதகங்கள் கடன் வாங்குறதுலையோ கடன் கொடுக்குறதுலையோ அல்லது தனது பணத்தை தக்க வைக்கிறதுலையோ கொஞ்சம் முரண்பாடுகள் அல்லது யாரையாச்சும் நம்பி ஏமாந்து போகிறது இருக்கும். நான் சொல்கிற செகண்டரி வந்து செவ்வாயும் பவராக இருக்குது, வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாக இருக்குது, சுக்கிரன் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாக இருக்குது. அல்லது சுக்கிரன் இல்லை சார், குரு பக்க வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாக இருக்குன்னா குருவுமே வந்து பணத்தை வைத்து தொழில் செய்யக்கூடிய தொழில் தான். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரு மாதிரி காம்பினேஷனில் வக்ரம் பரிவர்த்தனை ஆனிச்சுன்னா கண்டிப்பாக இவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்காக காசை விடுவாங்க, வட்டிக்கு விடுவாங்க, ஷேரில் போடுவாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு 8,000 ரூபா வட்டி மாதத்துக்குன்னு ஒருத்தன் சொல்லுவான். அவனை நம்பி லேண்டு கிட்டலாம் விற்று விற்று கொண்டு போய் 40 லட்சம் 50 லட்சம் போட்டு ஒன்றுக்கும் இல்லாமல் போவாங்க. ஆரம்பிக்கிறப்ப இவங்க யார்ட்டையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க, ஏன்னா நம்மளோட அதிகமாக சம்பாரிச்சிருவான் அடுத்தவன் சொல்லிட்டு ஷேர் பண்ண மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாத்துலையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கேஸெல்லாம் வந்து இவங்க. அப்போ பொதுவாக ஒருவர் ஏமாந்து போவதற்கு sevvai தான் காரணம். sevvai அதுக்குன்னு வீக்கானா ஏமாந்து போவாங்களே, sevvai பவராக இருந்தாலும் ஏமாந்து போவாங்க. அதான் மேட்டர்.
இந்த பரிவர்த்தனை இது ரெண்டுமே ஒண்ணுதானா சார்?
பரிவர்த்தனை அப்படிங்கிறதுங்க ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி உட்கார்றது. இப்போ சூரியனுடைய வீட்டில் செவ்வாயும் செவ்வாயோட வீட்டில் சூரியன் உட்காந்தா பரிவர்த்தனை. அப்போ திறந்தோடனே மேசராசியில் சூரியன் இருக்குது, சிம்மராசியில் sevvai இருக்குது. அப்போ மேசராசி என்பது செவ்வாயுடைய ராசி, அதில் போய் சூரியன் உட்காந்துருக்கு. சிம்மராசி என்பது சூரியனுடைய ராசி, அதில் sevvai. அப்போ ரெண்டு பேரும் மாறி உட்காந்துருக்கப்ப பரிவர்த்தனை. அப்போ இவங்களுக்கு பணம் வீணாக போகும். எதனால வீணாக போகும் அப்படின்னா கவர்மெண்ட், அப்போ சூரியன் தானே, அப்போ சூரியனோட பரிவர்த்தனைனா இவங்க வந்து கவர்மெண்ட் வேலைக்கு பணம் கொடுத்து வீணாக போவாங்க.
அல்லது இவங்க அப்பாவுடைய சொத்தை யாராச்சும் ஆட்டையை போட்டுருவான், இல்லைன்னா இவங்க அப்பா வாங்கின கடனுக்கு இவன் பணம் கட்டிக்கிட்டு இருப்பான்னு அர்த்தம். அப்போ யாரோட பரிவர்த்தனையாவது அந்த சம்திங் அந்த பிரச்சனையாகவே இவர் ஹேண்டில் பண்ணுவார்னு புரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ இந்த இஎம்ஐ கடன் அந்த மாதிரி சின்ன சின்ன கடன்ல இருக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு பத்தி சொன்னீங்க. ஒரு சிலவங்க வந்து பெரிய அளவுல முதல் போடுவாங்க, அந்த ஆளே வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
பெரிய பெரிய அமௌண்ட்டுகளை வாங்கிட்டு ஓடுறதுக்கு காரணமும் sevvai தான். அது மட்டும் இல்லாமல் சனியுடன் சேர்ந்த அல்லது குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும்போது ஸ்டன் ஒரே டயத்துலேயே ஒரு செகண்டில் இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட டயத்தில் ஏதாச்சும் ஒன்றுலேருந்து இன்னொன்று ஜம்ப் ஆயிடுறது. அப்போ செவ்வாவோட சேர்ந்த கிரகங்கள் ஏதோ ஒன்று வக்ரமோ பரிவர்த்தனை, sevvai வக்ரம் பரிவர்த்தனை ஆகலைங்க. அப்போ sevvai கிளியராக இருக்குது, அப்போ சூப்பராக இருக்குது ஜாதகம்னு நம்ம நினைப்போம். ஆனால் செவ்வாவோட இருக்கக்கூடிய புதன் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா பரிவர்த்தனை ஆயிருக்கும். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா புதன் பரிவர்த்தனை ஆகி அது லேண்டு சம்மந்தமான விஷயத்தை தொந்தரவு கொடுத்துட்டு போயிடும், அது வெளியே தெரியாது. ஆனால் செவ்வாயை கெடுத்து விட்டு போயிடும். அப்போ இவங்கள மாதிரி ஆளுங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அளவுக்கு அதிகமான பணங்களை வாங்கி போய் அந்த பணமும் இவர்கிட்ட கையாடல் பண்ணப்படலாம். இவருமே வந்து ஒரு லிமிட்டை தாண்டி போயிட்டு மாட்டிக்கிறது பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஜாதகங்கள் காசுக்காக ஊரை விட்டு வெளியே வந்தவங்க ஜாதகம் ஒரு 3-4 ஜாதகம் பார்த்தேன். அதில் எல்லாமே சுக்கிரன் என்ற கிரகமோ அல்லது sevvai என்ற கிரகமோ எந்த கிரகத்தோடையாச்சும் பரிவர்த்தனையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அவர் தொழிலுக்காக கடன் வாங்குறாரு நிறைய, கட்டமுள்ள ஊரை விட்டு ஓடி போயிடுறாரு. ஆனால் வந்து பரிவர்த்தனை ஆனவங்க என்ன ஆவாங்கன்னா இப்போ பிரச்சனை வரும், நாளைக்கு இந்த பிரச்சனை சரி செய்ய முயற்சி எடுப்பாங்க. சூசைடு பண்ணிக்கிறதுக்கு ராகுக்கு சந்தி, குரு ராகு, குருக்கு அதாவது வந்துங்க இறப்பதற்கு வேணால் இது ஒரு காரணமாக அவங்க சொல்லலாம், ஏதோ ஒரு அவங்களா இதாகிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லாமே தவிர, ஆனால் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அப்போ நம்ம இது மாதிரி தன்னைத்தானே முடிச்சு கொள்ளக்கூடிய சம்பவங்கள் வந்து அவங்களுடைய ஜெனட்டிக் தான். ஜெனட்டிக்கில் இல்லை, ஒருத்தருக்கு ஜெனட்டிக்கில் இருக்குது ஓகேங்களா, அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார், ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்படி ஆயிடுவார். ஒருத்தனுக்கு ஜெனட்டிக்கில் இல்லவே இல்லை, அவனை காரி துப்புனா கூட அழகாக சிரிச்சிட்டே உட்காந்துருப்பான், அவனுக்கு ஒன்றுமே வராது. ஏன்னா அவனுக்கு ஜெனட்டிக்கில் சாகணுன்ற சிந்தனையே வராது இல்லைங்களா. அதனால இது ஜெனட்டிக்காகவும் இருக்குது, சின்ன தோல்வி கூட ஏற்றுக்கொள்ளாது. அப்போ என்னன்னா வேறு வேறு சப்ஜெக்ட் இதெல்லாம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் அப்படி கூடி ஒன்றா நிற்கும். ஏன்னா அந்த சம்பவத்தை நடத்தணும் இல்லைங்களா, பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கே நடந்ததுக்கு அப்புறமா தான் புரியுது. அப்போ sevvai வக்கரமாக இருக்குது, குருவோட பரிவர்த்தனையாக இருக்குது, இதெல்லாம் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்குது, சனி சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்குது, அதிலே ராகுக்கு இது சந்தியில் இருக்குது, சந்திரன் ராகு இருக்குது. இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது இவருக்கு வந்து தோல்வி, பணத்தினால் தோல்வி, ஆசையால் தோல்வி, எல்லா பணமும் வீணாக போகிறது, திடீர்னு வேலையிலேருந்து வெளியேறது, திடீர்னு தொழிலை விட்டு ஓடுறது, திடீர்னு ஊரை விட்டு ஓடுறது, அதனால் மனம் உடையிறது, அதனால் தற்கொலைன்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸாக போகலாம். சிலர் வந்து நிறைய எவ்வளோ கடன் வாங்கினாலும் அடுத்தவனெல்லாம் ஜாவடிச்சே இருப்பான், இவன் ஒன்று அப்படியே இருப்பான் உங்களுக்கு. அந்த மாதிரி ஜாதகம்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ அதுக்கு வந்து என்னென்னா இவன் கடன் வாங்குவான், ஏமாறுவான், இல்லைன்னா அப்படியே வரப்பா எறும்பாடுமா உட்காந்துருப்பான் நம்ம சொல்லாமே தவிர, சிலர் வந்து கொஞ்சம் கடன் வாங்கினதுக்கு ஒரு விட்டு ஓடி போயிடுவான். அப்போ எல்லாமே வந்து ஜெனட்டிக்காகவும் பார்க்கணும். அப்போ கடனுமே ஜெனட்டிக்காக வருது. இப்போ நிறைய குடும்பங்களில் வந்து அது ஒரு பிஹேவியராக ஹேபிட்டாகவே கொண்டு வராங்க ஓகேங்களா. இது வந்து கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்குற குடும்பம் ஒன்று இருக்குது. கடன் வாங்கி செஞ்சுட்டு அந்த காசு சேர்த்து வச்சிடணுன்ற குடும்பம் ஒன்று இருக்குது. இன்னொரு விஷயம், எதுக்குமே கவலைப்படக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் கடன் வாங்கி செய்யணுன்ற ஃபேமிலி. இது வந்து ஜெனட்டிக்காகவும் ஃபேமிலி பிஹேவியராகவும் கொண்டு வராங்க. என்னை பொறுத்தளவுக்கு அந்த நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன பிஹேவியர் இருக்கு இல்லைங்களா, எதுக்குமே காசு வாங்கக்கூடாது, எதுக்குமே கடன் வாங்கக்கூடாதுன்றவங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா தற்காலிகமாக சந்தோஷத்தை இரவல் வாங்குகிறார்கள். அவங்க எப்படினாலும் இந்த சந்தோஷத்தை என்னைக்காச்சும் ஒரு நாள் என்ன பண்ணால் ரிட்டர்ன் பண்ணணும் சமூகத்தில் இல்லைங்களா. அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும் தவிர இந்த கடன் என்பது sevvai தான் பியூரா. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பெண்கள், குடும்ப பெண்கள், குடும்பத்தில் எந்த குடும்பத்திலேயாச்சும் பெண்கள் நிறைய கல்யாணம் ஆகாமல் நிறைய டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கிறாங்க. அது மாதிரி குடும்பத்துலலாம் sevvai பவராக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் உங்களுக்கு கல்யாண பிரச்சனை இருக்குது. அந்த குடும்பங்களில் தொடர்ந்து கடன் வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த முருகன் நாமங்கள் கொண்டிருக்காங்க, முருகனுடைய பேர்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அவங்களுடைய குடும்பத்தில் ஃபுல்லாக கடன் வாங்குறது, ஏமாந்து போயிடுறது. முருகம்மாள்னு ஒருத்தவங்க பேர் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களும் வாங்குவாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். ஒருவேளை ஒரு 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 ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தில் அப்பாவுக்கு பேர் முருகையன், முருகன் இல்லைன்னா செந்தில், இது மாதிரி பேர் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேர்களுக்கு sevvai பவராக இருந்தால் தான் அந்த பேரே வரும். அப்போ அவங்க கடன் வாங்குவாங்க. அப்போ என்ன நம்ம பேச போகிறோம்னா, இங்கே பவர்ஃபுல் அப்படின்னோடனே நீங்கள் பாசிட்டிவ்னு நினைக்கக்கூடாது. பவர்ஃபுல் தான் எல்லா நெகட்டிவையும் கொடுக்கும். அப்படிங்கிறப்ப sevvai பவரானா தான் அவங்களுக்கு இந்த sevvai முருகனுடைய பேர், பெண்களுடைய குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் தொடர்ந்து வரும். அவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகளும் தொடர்ந்து வருவதை பார்க்கிறோம். எனவே sevvai பவராக இருந்துச்சுன்னா ஒரு ஜாதகத்தில் நம்ம எண்ணத்தில் கவனமாக இருக்கணும்னா, கடன் வாங்கக்கூடாது, நிறைய கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது, பார்ட்னர்ஷிப் போடக்கூடாது, ஷேர் ட்ரேடிங் பண்ணக்கூடாது, ஸ்பெக்குலேஷன் போகக்கூடாது, கேம்லிங் பண்ணக்கூடாது.
ஸோ என்ன மாதிரி ஜாதக அமைப்புகள் இருக்கும்போது அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, பிஸ்னஸை தவிர்த்துக்கிறது நல்லது?
வேறு ஒன்றும் இல்லைங்க, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாருமே பண்ணலாம் ஓகேங்களா. இப்போ நானுமே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நீங்களுமே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் எந்த ஒரு ஜாதகத்துலையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
இல்ல சார், ஒரு சில ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சுய தொழில் அப்படிங்கிறது கை கூடாது, அவங்க வந்து எங்கேயாவது வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கிற மாதிரியான ஜாதக அமைப்புகள்லாம் இருக்கும் இல்லையா?
அது அது வந்து அப்படி, அதாவதுங்க இப்போ நம்ம பேசுகிறது என்னென்னா, இப்போ ஜோசிகாரங்க இப்படி என்னையும் பழக்கிட்டாங்க. என்னன்னா இந்த ஜாதகம் வந்து இந்த ஜாதகம் இந்த இதுக்கு செட் ஆகாது, இந்த ஜாதகம் இதை செஞ்சால் நல்லா இருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி மாறி நம்மளும் வரணுன்றது. இப்போ இப்படி செஞ்சு நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போனால் சூப்பராக வந்துடுவீங்க, நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணால் சூப்பராக வந்துடுவீங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க, வீணாக போயிடுவீங்க, நீங்கள் வேலைக்கு தான் போகணும். இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் இல்லை. இது இவங்களாக கிரியேட் பண்ணி மக்களை குழப்புறது. அப்போ நீங்கள் வந்து 2 கப்பல் வாங்கி விட்டால் நல்லா ஆயிருவீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? இல்லைங்களா? நான் சொன்னால் நீங்கள் செய்வீங்களா? ஒரு 5 கப்பல் வாங்கி விட்டால் சூப்பராக வந்துடுவீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆசை, நம்ம ஆசை இப்படி பண்ணால் நல்லா வந்துடுவீங்கன்னு ஆசை, அப்படி ஜோசியம் இல்லை. ஆனால் நீங்கள் இதைத்தான் செய்வீர்கள்னு சொல்றது ஜோசியன்றப்ப ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல்லே ஆகலை அப்படின்னா அவங்களால சொந்த தொழில் செய்யவே முடியாது. அவங்க செய்யக்கூடாதுன்னு இல்லை, செய்யவே முடியாது. வேணா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போகணும்னு சொன்னா சொல்லாமே தவிர அவங்களால ஆரம்பிக்கவே முடியாது. அந்த தாட்டு கூட வராது. இன்னும் நிறைய கேட்டால் அப்போ ஒருத்தனுக்கு தாட் வரது ஆரம்பிக்க முடியலன்னா அவங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் சூரியன் பவராக இருக்கும், அது கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும் அந்த வாடன்ற மாதிரி சொல்லாமே தவிர அப்போ ஜாதகத்தில் சூரியன் பவராகாமல் சொந்த தொழில் செய்ய முடியாது. அப்போ பவர்னா என்னென்னா சூரியன் ஒன்று பரிவர்த்தனை ஆகணும். அப்படி இல்லைன்னா சூரியன் சந்தியில் இருக்கணும், இல்லைன்னா சூரியன் ஆட்சி உச்சம் நீசமாக இருக்கலாம். இந்த பொசிஷனில் இருந்தால் கண்டிப்பாக வந்து சூரியன் பவர். அல்லது சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் ஏதாச்சும் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருந்தாலும் இவங்க வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, இவங்களும் வந்து சொந்த தொழிலுக்கு போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்போ சொந்த தொழில் யோகம் அப்படிங்கிறது இருக்கும், அதனால தான் அவங்க செய்வாங்க. இது இருக்கணும் இல்லை போகணும் இல்லை. ஆனால் எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நான் சொல்கிறது வந்து சொந்த தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூரியன் இருந்தால் தான் பண்ண முடியும், தொழிலே ஆரம்பிக்க முடியாது. சரிங்களா? அப்போ ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இதில் என்னென்னா, sevvai பவராக இருந்துச்சுன்னா ஒருத்தர் காப்பி கடையை பார்க்குறாரு, காரில் போகிறப்ப காப்பி கடை பார்க்குறாரு, பார்க்குறப்ப ஆர்வமாக இருக்குது, இதே மாதிரி காப்பி கடை நம்ம ஊரில் ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி அவராகவே டிசைன் பண்ணி அவராகவே ஏதாச்சும் ஆணி கிணி அடித்து செஞ்சுட்டாருன்னா தப்பிச்சுக்குவார். இந்த sevvai வந்து வக்ரம் பரிவர்த்தனை இந்த மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்க, சூரியனும் பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்க எடுத்தோடனே என்ன செய்வாங்கன்னா 20 லட்ச ரூபா லோன் போடு, 10 லட்ச ரூபா லோன் போடு, வீட்டை விற்று காசை வாங்கு. ஒருத்தட்ட நான் கேட்டேன், அவங்க அம்மா தான் எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவை ரெஃபரன்ஸ் கொடுத்து, ரெஃபரன்ஸ் கொடுக்கல, என் பையன்கிட்ட பேசுங்க சார், கொஞ்சம் செட் ஆக மாட்றான், இன்னைக்கு ஈவினிங் பேச சொல்கிறேன், நாங்கள் பேச சொல்லுமா அப்படின்னு சொன்னேன். அந்த பையன் பேசுகிறப்ப நான் எல்லாம் பேசுகிறப்ப நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன். நான் என்ன சொன்னேன்னா, உனக்கு என்ன சோர்ஸ் இருக்குது, உனக்கு இன்கம் சோர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டான். எங்கள் அம்மாவுடைய லேண்ட் இருக்குது அப்படின்னா. அப்போ அவனோட இன்கம், அப்போ அதுதான் உனக்கு இன்கம் ஆடான்னு கேட்டால் அவனுக்கு புரியல. அப்போ அவங்களோட திட்டம் என்னென்னா, அந்த லேண்டை வந்து அடகு வச்சு அதில் வரக்கூடிய காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் யாரும் பண்ணக்கூடாது sevvai இருக்கிறவங்க. அதுவும் இல்லாமல் sevvai பரிவர்த்தனையான ஆனவங்க அல்லது புதன் வக்ரமானவங்க. இப்போ என் ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருக்குன்னா நான் லேண்டை அடமானம் வச்சு அந்த ஏதாச்சும் ஒரு விதம் ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக அந்த லேண்டு அப்படியே போயிடும், அப்படியே போயிடும், மொத்தத்துக்கு போயிடும். இந்த ஆரம்பித்த தொழிலும் வீணாக போயிடும். அப்போ அது செய்யக்கூடாது ஒன்று. அதுக்கப்புறமா புதன் வக்ரமானவங்களோட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம், அப்புறம் புதன் பரிவர்த்தனை, அப்புறம் புதன் சந்தி, இந்த மூணு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வரீங்க, நான் உங்கள்கிட்ட ஏதோ லேண்டோ இல்லைனா ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லைனா ஏதோ ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா தரதா ஒத்துக்கிட்டீங்க, இப்போதைக்கு ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. நான் ஒரு பிஸ்னஸை 50 லட்ச ரூபா பேசி சைன் போட்டு 2 லட்ச ரூபா டெபாசிட் இதை வாங்கி அப்படியே அங்கே கொடுத்துட்றது. அப்போ நாளைக்கு நீங்கள் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா நான் யோசிக்காமல் இதை செஞ்சிடுறது. நாளைக்கு நீங்கள் என்ன செய்வீங்க, என்னோடய சுச்சுவேஷன் சரியில்லை, அந்த 2 லட்சத்தை திருப்பி கொடுன்னு கேட்பீங்க. இந்த மாதிரி சிக்கலில் மாற்றவங்களுடைய ஜாதகம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கையில் மொத்த காசும் இருந்தால் தான் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா ஆரம்பிக்காமல் அமைதியாக இருக்கணும், இல்லாட்டினா வந்துடும் கற்பனையில் செய்யக்கூடிய விஷயங்கள் தோல்விகள். அப்போ அந்த ஜாதகத்தில் செவ்வாயும் பவராக இருக்குது, புதனும் பவராக இருக்குன்னா இவர் இப்படி கற்பனையில் செஞ்ச விஷயங்களை தோல்வி அடைஞ்சு இவன் இருக்கான் இல்லைங்களா, இவனும் 2 லட்ச ரூபா தரமாட்டான், நீங்களும் 2 லட்ச ரூபா இல்லாட்டினா பிரச்சனையாக்கி கோர்ட்டில் கேஸ் ஆக்கி நான் அதுக்கும் அலையிற மாதிரி ஆயிரும், கடைசியில் நம்மளுடைய கற்பனைகள்லாம் உடஞ்சி வீணாக போயிடும். இந்த மாதிரி அப்போ என்னன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு தன்மைகளை வெளியே அப்போ எல்லாத்தையும் கோர் பண்ணி நம்ம என்ன செய்யணும்னா ஜாதகருக்கு பிரசன்ட் பண்ணுறோம் அவ்வளோ. சரிங்களா?
வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.